அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய ஈரோடு அருமைக்காரர் தூரன் வி மனோகர கவுண்டர். அனைவருக்கும் பொங்கல் மற்றும் உழவர் திருநாள் மற்றும் திருவள்ளுவர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொங்கல் திருநாள் அன்று சூரியனுக்கு பொங்கல் வைத்து அவர் எப்படி பிரகாசிக்கின்றாரோ, ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றாரோ, அதை போல நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிரகாசிக்க வேண்டும் என்று வணங்குவோம். இரண்டாவதான மாட்டுப் பொங்கல் என்று, உழவர் திருநாள் அன்று மாடுகளுக்கு பொங்கல் வைத்து மாடுகளில் இருக்கின்ற அத்தனை தெய்வங்களும் குடிகொண்டு இருக்கின்ற மாடுகளை வணங்கி அத்தனை தெய்வங்களையும் வணங்கி வாழ்க்கையில் வளம் பெறுவோம். மூன்றாவது நாளாக இருக்கின்ற திருவள்ளுவர் தினத்தில் வான் சிறப்பில் திருவள்ளுவர் சொன்னதைப் போல நீரின்றி அமையாத உலகு என்ற குறளைப் போல ஒவ்வொருவரும் நீரை சேமிக்க வேண்டும். ஏரிகள் குளங்களை தூர்வாரி நீர் நிரப்ப வேண்டும். மரங்களை நட்டு மழை பொழிய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.